மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய விலாசம். காப்புச் செய்யுள். சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி. அற்புதக் கவிதை செய்ய ஆற்றலைத் தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞானச் செம்மணிச் சுடரே போற்றி. கற்பகக் கருவே தெய்வக் கருமலைப் பழமே போற்றி. சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி. அற்புதக் கவிதை செய்ய ஆற்றலைத் தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞானச் செம்மணிச் சுடரே போற்றி. கற்பகக் கருவே தெய்வக் கருமலைப் பழமே போற்றி. அற்பனென் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி. நற்பதத் துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி. பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி. அற்பனென் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி. நற்பதத் துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி. பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞானச் சூரிய குருவே போற்றி. மஹா ஸ்ரீ சூரிய விலாசம். வால்மீகி பெற்றிட்ட வளமான கீர்த்தியாம் வற்றாத சக்தி ஒன்றை. வால்மீகி பெற்றிட்ட வளமான கீர்த்தியாம் வற்றாத சக்தி ஒன்றை. வண்ணனற்றமிழுக்கு வழிகண்டகத்தியர் வழியென்று சொன்ன ஒன்றை. வால்மீகி பெற்றிட்ட வளமான கீர்த்தியாம் வற்றாத சக்தி ஒன்றை. வண்ணனற்றமிழுக்கு வழிகண்டகத்தியர் வழியென்று சொன்ன ஒன்றை. சூழ்கொண்ட சூக்ஷமச் சூரிய கவிராயர் சுலபமாய்ப் பெற்ற ஒன்றை.
சூழ்கொண்ட சூக்ஷமச் சூரிய கவிராயர் சுலபமாய் பெற்ற ஒன்றை சிரசிடை மணிகண்ட ஸ்ரீராமதேவரும் சீர்தூக்கி வைத்த ஒன்றை. சூழ்கொண்ட சூக்ஷமச் சூரிய கவிராயர் சுலபமாய் பெற்ற ஒன்றை சிரசிடை மணிகண்ட ஸ்ரீராமதேவரும் சீர்தூக்கி வைத்த ஒன்றை. பாலுண்டு அமுதமாம் பாற்கடல் கண்டிட்ட பரிசுத்தமான ஒன்றை. பாலுண்டு அமுதமாம் பாற்கடல் கண்டிட்ட பரிசுத்தமான ஒன்றை பரிவுடன் பார்த்த பரிபூரணானந்தரும் பதியென்று சொன்ன ஒன்றை. பாலுண்டு அமுதமாம் பாற்கடல் கண்டிட்ட பரிசுத்தமான ஒன்றை பரிவுடன் பார்த்த பரிபூரணானந்தரும் பதியென்று சொன்ன ஒன்றை. ஆலவித்தானதை அறிவிடை சேர்த்தனல் ஆதிமெய் ஞான குருவே. ஆலவித்தானதை அறிவிடை சேர்த்தனல் ஆதிமெய் ஞான குருவே. அற்புத விலாசமாய் ஆன கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. ஆலவித்தானதை அறிவிடை சேர்த்தனல் ஆதிமெய் ஞான குருவே. அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம். கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்?
கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்? கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கனலான சூரியனுக்கு என்ன விலாசம்? கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம்? கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம்? அதுதான் மகனே மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம், ஞான பிரம்மாண்ட விலாசம், விசாலமான கால விலாசம், ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம், நொடி நொடியாய் யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடிகால யுக விலாசம், உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம், பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம், 14 சீர்விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம், பரமானந்த விலாசம். உணர்ந்து கொள் கண்ணா, ஜென்மலாப விலாசம்.